விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, தமிழக அரசு சார்பிலிருந்து வழங்கக்கூடிய ரெண்டு லட்சத்தி பதினைந்தாயிரம் மதிப்புள்ள இலவச மாட்டு கொட்டகை அமைக்கும் அந்த திட்டத்தில் நம்ம எப்படி அப்ளை செய்து பயன்பெறணும் அப்படின்றத தான் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம்.
என் சீயந்தோட்டத்தை நானே பார்த்துக்கிறேன் சார். அதில் நிறைய வேலை இருக்குங்க சார், அங்கே போய் பாருங்க சார்.
எப்பா, இந்த ரெண்டு மணி நேரம் இங்கதான்ப்பா நிம்மதியா இருக்கேன். மறுபடியும் அங்க போக சொல்ற?
இந்த வீடியோவில் அந்த மாதிரி மாட்டு கொட்டகை இலவசமாக பெறுறதுக்கு எப்படி அப்ளை செய்யணும், இதுக்கு யாரை போய் பார்க்கணும், எத்தனை மாடுலேருந்து எத்தனை மாடு வச்சுருக்கிறவங்க வரைக்கும் இதில் எலிஜிபிலிட்டி இருக்குது அப்படின்ற மொத்த டீட்டெயிலையும் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த கொட்டகைக்கு எப்படி அப்ரோச் பண்ணோம் அப்படின்னா, முதல்லலாம் பார்த்திங்கன்னா நம்ம கிராமத்தில் இருக்கிற கால்நடை மருத்துவமனைக்கு சென்றோன்னா அந்த கால்நடை மருத்துவர் வந்து ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுப்பாரு. அதை ஃபில் பண்ணி நம்ம அவங்கக்கிட்ட கொடுத்தோன்னா இதுக்கான நடவடிக்கைலாம் எடுப்பாங்க. ஆனால் இப்போ வந்து ப்ரொசீஜர் மாற்றிருக்காங்க. இப்போ வந்து நம்ம மருத்துவரை போய் அணுகணும்னு கிடையாது. இப்போ நம்மக்கிட்ட மாடு இருக்குது அப்படின்னாலே நம்ம வந்து நம்மளுடைய பிடிஓ ஆஃபீஸ்க்கு அந்தந்த மாவட்டத்துக்கு அந்தந்த பிடிஓ ஆஃபீஸ்க்கு நீங்கள் வந்து போய் அந்த பிடிஓ ஆஃபீஸில் இருக்கிற ஏஐஓ ஆர்ஐஓ இவங்களை பார்த்து நீங்கள் அப்ரோச் பண்ணணும். இதுக்கு என்ன பண்ணணும்னா, அந்தந்த கிராமத்தில் தலாரின்னு இருப்பாங்க. அதாவது அந்த கிராமத்துடைய உதவியாளர்னு சொல்லலாம். அவங்களுக்கு வந்து அந்த கிராமத்தில் வந்து அவங்க யார் யார், மக்களை பற்றி இவங்க என்ன பண்ணுறாங்க, என்ன தொழிலில் இருக்காங்க, இவங்க வருமானம் என்னென்னு மொத்த டீட்டெயில்ஸும் அவருக்கு வந்து தெரியும். ஸோ அவரை தான் ஃபஸ்ட்டு நம்ம அணுகணும். எதுக்கு அவரை போய் பார்க்குறோம் அப்படின்னா, அவர் தான் வந்து நமக்கு சொல்லணும். அதாவது பிடிஓக்கு அவர் தான் சொல்லணும், இது மாதிரி இவங்க மாடு வச்சு தான் விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்காங்க, மாடு வச்சுருக்காங்க, இத்தனை வருஷமாக வச்சுருக்காங்க அப்படின்ட்டு இவங்க சொல்லி கன்ஃபார்ம் பண்ணாங்கன்னா, ஏன்னா பிடிஓக்கு தெரியாதில்ல நம்ம யார் என்ன அந்த கிராமத்தில் இருக்கோம் என்ன பண்ணுறோன்னு. இவங்க சொன்னாங்கன்னா சரின்னு சொல்லிட்டு இவங்க வந்து அப்ரூவ் பண்ணுறதுக்கு தயாராகிடுவாங்க. இதுக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து என்ஆர்ஜிஎஸ் ஒர்க்கு மூலயமா இது பண்ணித்தராங்க. அதாவது மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம். நம்ம இந்த ஏரி வேலை குட்டை வேலைலாம் செய்கிறோம் இல்லையா, அந்த ஒர்க் பண்ணுற அந்த விவசாயிக்கு வந்து இது பண்ணி தருவாங்க. அதுலேருந்து உங்களுக்கு இந்த குட்டை வேலை செய்கிறதுக்கான அட்டைலாம் உங்களுக்கு போட்டு கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி அட்டை வந்து கம்ப்ளீட்டாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு மூணுலேருந்து நாலு வருஷம் அதாவது மாடுகளை தொடர்ந்து வளர்த்தி வந்திருக்கணும். ரெண்டு மாடுலேருந்து பத்து மாடு வரைக்கும் எலிஜிபிலிட்டி. பத்து மாடுக்கு மேலே போச்சுன்னா அது வந்து பண்ணை அந்த ரேஞ்சில் வந்துடும். ஸோ பத்து மாடு, ரெண்டுலேருந்து பத்து மாடு வரைக்கும் உங்களுக்கு கொட்டை வந்து போட்டு தரத்துக்கு ஒரு ரூபா கூட செலவு பண்ண தேவையில்ல. ஃபுல் அண்ட் ஃபுல் கவர்மெண்ட் சைட்லேருந்தே இது வந்து உங்களுக்கு பண்ணி தருவாங்க. இது மாதிரி இந்த தகுதிகள்லாம் உங்களுக்கு இருக்குன்ன உடனே நீங்கள் வந்து அப்ளிகேஷனை வாங்கி அப்ளை பண்ணலாம். நீங்கள் அப்ளை பண்ணதுக்கப்புறம் கவர்மெண்ட் சைட்லேருந்து வந்து உங்களை வெரிஃபிகேஷனுக்காக வருவாங்க. என்ன மாதிரி வெரிஃபிகேஷன் அப்படின்னா, நீங்கள் கொட்டகை போடுறதுக்கான இடம் இருக்குது இல்லைங்களா, அந்த இடத்துக்கான ஒரிஜினல் டாக்குமெண்ட்டு அல்லது பட்டா, மேக்ஸிமம் ரெண்டுமே இருந்தால் நல்லது. இது ரெண்டுமே வந்து உங்கள் பேரில் இருக்கா, அப்படி இல்லைன்னா உங்கள் அப்பா பேரில் இருக்கலாம். கூட்டுப்பட்டா இருக்கக்கூடாது. யாரோ ஒருத்தர் உங்கள் பேர்லேயோ உங்கள் அப்பா பேர்லேயோ இருக்கலாம். அண்ட் அந்த ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்து மூலம் அந்த ஏ ஏரி வேலை கார்டுன்னு சொல்கிறோம்ல, அந்த கார்டு இதெல்லாம் வந்து இருக்கணும்.
இப்போது இது மட்டும் இல்லாமல் உங்களை பக்கத்தில் ஊரில் இருக்கிறவங்க அக்கம் பக்கத்துக்கிட்ட விசாரிப்பாங்க, இவங்க மாடு தான் வச்சுருக்காங்களா, எத்தனை நாளாக வச்சுருக்காங்க, எவ்வளோ மாடு வச்சுருக்காங்க இப்படின்ற மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் வந்து அவங்க வந்து கலெக்ட் பண்ணிவிட்டு, இது மட்டும் இல்லாமல் நீங்கள் பால் ஊற்றுறீங்களா, பால் ஸ்டோர் இங்கே போயும் விசாரிப்பாங்க, இவங்க எத்தனை வருஷமாக எத்தனை மாடு வச்சுட்டு இவங்க வந்து பால் ஊற்றிட்டு வராங்க அப்படின்ற மாதிரி அங்கேயும் வந்து இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து எல்லாம் ஓகே எல்லாம் கரெக்டாக இருந்தது அப்படின்னா பிடிஓ ஆஃபீஸில் போய் பேக் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்து எல்லாம் வெரிஃபை பண்ணியாச்சு, இது கரெக்டாக இருக்குது, நீங்கள் கொட்டகை அமைச்சு தரலாம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க அப்படின்னா மினிமம் ஒரு ஒன் ஒன் வீக்லேருந்து ஒரு டூ வீக்ஸ்க்குள்ளேயே வந்து இதுக்கான வேலையெல்லாம் ஆரம்பிச்சிருவாங்க. இது எந்த மாதிரினா மேலே வந்து ஷெட்டு போடுறாங்க இல்லையா, ஷெட் ஒர்க் வந்து ஒரு கான்ட்ராக்டும், கீழே வந்து அந்த நம்ம தர தரை போட்டு தர்றது, அந்த சிமெண்ட்டு எல்லாம் போட்டு நல்லா இது பண்ணி தர்றது, அண்டு இந்த உங்களுக்கு வழங்கியிருக்கோன்றதுக்காக ஒரு போர்டு மாதிரி ஒன்று வைப்பாங்க, அது எல்லாமே வந்து வேறு ஒரு கான்ட்ராக்ட். இந்த மாதிரி ரெண்டு கான்ட்ராக்ட்லேருந்து வந்து தனித்தனியாக பண்ணி தருவாங்க. இதுதான் இந்த மாதிரி டைப்பில் நீங்கள் அப்ளை பண்ணி உங்கள் இந்த ஃப்ரீ மாட்டுக்கொட்டகையை வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லை, வேறு எதனா வழி இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் கிராமத்துடைய ஊர் தலைவர், அதாவது பஞ்சாயத்து தலைவர் இருப்பார் இல்லையா, அவரை நீங்கள் அப்ரோச் பண்ணலாம். இந்த எப்போ அப்ரோச் பண்ணலான்னா இந்த கிராம சபை கூட்டம் வருஷத்துக்கு ஆறு முறை நடக்கும். இந்த மாதிரி சமயத்தில் வந்து நீங்கள் வந்து அப்ரோச் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த கிராம சபை கூட்டம் எந்தெந்த தேதியில் நடக்கும்னா ஜனவரி இருபத்தாறு குடியரசு தினத்தில் நடக்கும், அப்படி இல்லைன்னா மே ஒன்று உழைப்பாளர் தினத்தன்னைக்கு நடக்கும், ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் சுதந்திர தினத்தன்னைக்கு நடக்கும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அக்டோபர் ரெண்டு மகாத்மா காந்தி பிறந்த தினம் இந்த இந்த அன்னைக்கு நடக்கும். அண்ட் இன்னொரு தேதி பார்த்திங்கன்னா மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி ஒன்று நடக்கும். அண்ட் ஃபைனலாக பார்த்திங்கன்னா நவம்பர் ஒன்றாம் தேதி. இந்த ஆறு தேதிகளில் ந கிராம சபை கூட்டம் நடக்கும். இந்த கிராம சபை கூட்டத்தில் நீங்கள் உங்கள் ஊர் தலைவரை, பஞ்சாயத்து தலைவரை போய் அப்ரோச் பண்ணி இது மாதிரி நாங்கள் மாடு வச்சுருக்கோம், உங்களுக்கே தெரியும், ஸோ தெரியலனா கூட வார்டு மெம்பர் கூட உங்களுடைய வார்டு மெம்பரை ஃபஸ்ட்டு அப்ரோச் பண்ணி அவர் மூலிமா தலைவரை அப்ரோச் பண்ணி நீங்கள் இது மாதிரி மாடு வச்சுருக்கோம், எங்களுக்கு கொட்டகை வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவர் வந்து பிடிஓ ஆஃபீஸில் சொல்லி உங்களுக்கு அப்ளி அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கி தந்து உங்களை ஃபில் பண்ணி அவரே எல்லா டீட்டெயில்ஸும் கலெக்ட் பண்ணி உங்களுக்கு பண்ணி தருவாங்க. இது மாதிரி அரசு தரப்புலேருந்து வழங்கக்கூடிய மானியங்கள், சலுகைகள், இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.
என் சீயந்தோட்டத்தை நானே பார்த்துக்கிறேன் சார். அதில் நிறைய வேலை இருக்குங்க சார், அங்கே போய் பாருங்க சார்.
எப்பா, இந்த ரெண்டு மணி நேரம் இங்கே தான்ப்பா நிம்மதியா இருக்கேன், மறுபடியும் அங்க போக சொல்ற?